வணக்கம். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நம்ம சேனலில் இன்றைக்கி சாய்பாபாவோட மகிமையை பற்றி நம்ம விஜய் அவங்க கூட பகிர்ந்துக்க போகிறோம். sairam.
sairam. Sri Sachidananda Sadhguru Sainath Maharaj Ki Jai.
சாய்பாபாவோட மகிமைகளை பற்றி போன இதில் நீங்கள் சொன்னீங்க. இந்த சாய்பாபாவோட மகிமையில் ஊதி அப்படிங்கிறத பற்றி என்ன கொஞ்சம் பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பா சொல்றேன். ஊதிங்கிறது வந்து பாபா வந்து அந்த குச்சியெல்லாம் எடுத்துன்னு வந்து அனலாக்கி அதை சாம்பலாக்கி கொடுத்த எல்லா பிரசாதமா கொடுத்ததுதான் ஊதிங்கிறது. ஊதி பாபா கொடுத்துட்டு இருந்தார். இப்ப கோயில்ல வந்து அந்த இதை பண்ணி அதுல வந்து இதெல்லாம் குச்சியெல்லாம் போட்டு சமைத்தெல்லாம் போட்டு பண்ணி நம்மளுக்கு ஊதியா கொடுக்குறா. அந்த ஊதியை ஆத்துல எடுத்துன்னு வந்து வச்சிருந்து நம்மாத்து குழந்தைகளுக்கு எக்ஸாம்ஸ் இல்லை நம்மாத்துல யாராவது நல்ல இதுக்கெல்லாம் போறா அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஆஃபீஸ் போறவாளுக்கு எல்லாத்துக்கும் வந்து தண்ணியில கலக்கி நெத்தியில இட்டு தண்ணியில அந்த ஊதியை போட்டு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த காரியம் வந்து நிறைவேறும்.
ம். ஆஃபீஸ் போகிறவாளுக்கு. ம். ம். ஓ, அப்படிதான் அந்த ஊதியை வந்து பண்ணிட்டு இருக்கேன்.
அந்த மாதிரி இருக்கு. ஆமா, நான் பண்ணிட்டு இருக்கேன், ஊதியை பண்ணிட்டு இருக்கேன். நான் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ,
எல்லாரும் அப்படியே பண்ணுவோம்.
எக்ஸாம்ஸ் போகிறவாளுக்கெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும் இல்லையா?
எக்ஸாம்ஸ் இதா இருக்கும். எக்ஸாம்ஸ் போறவாளுக்கு கண்டிப்பா காலையில குழந்தைகள் போகும்போது நீங்க தண்ணியில கலக்கி பாபாவை வேண்டிண்டு உங்களோட இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டிண்டு கொடுக்கும்.
வந்து கொடுத்துட்டு விட்டு விட்டுறணும்.
இட்டு விட்டுறணும். இட்டு விட்டுட்டு அனுப்பி விடணும்.
விட்டு விட்டுறணும். இப்போ இந்த ஊதி வந்து சாய்பாபா கோவிலில் எல்லா கோவில்லையுமே கிடைக்கிறதாமா?
எல்லா கோயில்லையும் கிடைக்கும். சில கோயில்ல ஊதி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தா நம்ம ஆத்துல விபூதி இருந்ததுன்னா விபூதியை வந்து பாபாவை வேண்டிண்டு குழந்தைக்கு இட்டு விட்டு தண்ணியில கலக்கி பாபாவோட இது திருநாமத்தை சொல்லிட்டு நீங்க பண்ணிக்கலாம்.
ம். சொல்லிட்டு கொடுக்கணும். இந்த பாபாவோட மிராக்கல் பற்றி உங்களுக்கு உங்களோட இதில் தெரிஞ்சது ஒன்று சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்.
கண்டிப்பா சொல்றேன். அது வந்து பார்த்தீங்கன்னா எங்க ஆத்துல கட்டட வேலை பண்ணிட்டு இருந்த ஒரு பாட்டி இருந்தா, அந்த பாட்டி வந்து எங்க ஆத்துல வேலை பண்ணிட்டு இருந்தா. நான் பாபாக்கு ஆர்த்தி எடுத்துட்டு இருக்கும்போது எடுத்து விட்டுட்டு ஆத்து வாசலுக்கு வரும்போது அந்த பாட்டி என்னை பார்த்து சொன்னா, என் பிள்ளைக்கு இந்த மாதிரி காலில் வந்து நடக்க முடியாம கால் வீங்கின்னு இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்குமா எனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா.
ஆ,
நான் அதை வந்து பாபா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி பாபா அந்த பாவம் அந்த பாட்டி கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை முடிச்சுட்டேன்.
சரி. ம். ம்.
அப்புறம் சாயங்காலம் ஆர்த்தி எடுக்கும்போது ஆர்த்தி பாடிட்டே இருக்கும்போது என் மனசுக்குள்ள பாபா சொல்ற மாதிரி இருந்தது, அந்த ஊதியை நீ அவளுக்கு குடு, கண்டிப்பா அவளுக்கு சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க.
குடு. ம்.
உடனே நான் வந்து பேப்பர்ல வந்து பாபா மேல ஊதிய போட்டுட்டு அந்த ஊதியை எடுத்து நான் வந்து பேப்பர்ல கட்டி அந்த பாட்டி கையில கொடுத்தோம். அந்த பாட்டி எங்காத்து வாசல்ல உட்காந்துட்டு இருந்தா நான் உடனே போய் அந்த பாட்டி கையில கொடுத்து உங்க பிள்ளைக்கு கொடுங்கோ, கண்டிப்பா சரியாகும்னு சொன்னோம்.
ம். அப்படின்னு சொன்னேன். ஆ.
அந்த பாட்டி ஒரு 2 நாள் கழிச்சு எங்காத்துக்கு வரும்போது நான் தொடச்சு விட்டேமா, ரொம்ப சந்தோஷம், கொஞ்சம் கொஞ்சமா அந்த வீக்கம் வந்து வலி கம்மியா இருது, ஃபர்ஸ்ட் வலி கம்மியா இருது அப்படின்னு சொல்லும் போது பாபாவோட ஊதியில இருக்கிற மகிமை வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்சுது, ரொம்ப தெரிஞ்சுது.
கம்மியாகுது. ஓ. ம். மகிமை வந்து உங்களுக்கு தெரிஞ்சுது. ம்.
ஓ, உங்களோட இதில் வந்து இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் நடக்கிறதுனால ரொம்ப எனக்கு ரொம்ப இதை பற்றி சொல்கிறதும் ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் கேட்கறதுக்கே பாபாவை பற்றிய விஷயங்களை கேட்கவே ரொம்பவும் சந்தோஷமாகவும் ரொம்ப ரொம்ப மெய் சிலிர்க்கிறது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
கொஞ்சம் ஊதி எடுத்து வச்சுக்கலாம்.
இதெல்லாம் பாபாவோட சங்கல்பம் தான் எல்லாமே.
ரொம்ப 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 சந்தோஷம்.
ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
சச்சிதானந்த ஓம் சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். Thank you so much. Thank you for வாட்சிங் this video. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.